ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். பயந்து ஓடி ஒளிய வேண்டாம். எங்கள் அம்மா அப்பா சகோதரியாக நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன், செஞ்சு பாருங்கள். கம்பல்சரி எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு தீய சக்தி சுற்றிட்டு இருக்குங்க. எப்போ பாரு வந்து ஏதாவது பிரச்சனை, உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, எந்த வேலையும் தடங்கலாகிறது, வியாபாரம் கரெக்டாக நடக்க மாட்டேங்கிறது, வீட்டுக்குள்ளேயே எப்போ பாரு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, இன்னும் வந்து நமக்கு பணம் வர வேண்டியதெல்லாம் முடங்கி போகிறது, பணமே வ பணம் வரவே இல்லை, எல்லாமே நின்று போய்டுறது அப்படிங்கும் பொழுது இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து ரெக்டிஃபையும் பண்ணலாம். கண்டுபிடிக்கிறது மூலமாகவே நம்ம ரெக்டிஃபையும் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு கிளாஸில் வந்து வாட்டரை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. முக்கியமாக வந்து நீங்கள் சவுத் வெஸ்ட்டில் வச்சிங்கன்னா நல்லது. ஏன்னா பணம் முடக்கம் இருந்ததுன்னா சவுத் வெஸ்ட்டில் இமீடியட்டாக அது நமக்கு தெரிஞ்சு போயிடும். சவுத் வெஸ்ட்டில் வைங்க. வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் விடுங்க. ஒன்று வந்து வாட்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அது பரவாயில்ல, உப்பு வந்து கரைஞ்சி போயிடும். இல்லைன்னா சில இடத்துல என்ன ஆகும்னாக்கா, தீய சக்தி இருந்ததுன்னா உப்பு அப்படியே மேலே பொங்கிட்டு வந்து மேலே அப்படியே வழியற மாதிரி வரும். இது எனக்கே கூட வந்திருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வழியிற மாதிரி வந்ததுன்னா அந்த பணம் புரண்ட அந்த முடக்கத்துக்கு முடக்கமாகறதுக்கு காரணம் வந்து அந்த பண வரவுல வந்து உங்களுக்கு தீய சக்தி ஏதோ இருக்கிறது தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா திருப்பி அதை எடுத்துட்டு வேற சால்ட்டு போட்டு திருப்பி வைங்க. இது வந்து மாற்றி மாற்றி வைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, அந்த முடக்கம் வந்து உங்களுக்கு போயிடும். பண வரவு வந்து ஃப்ளோ ஜாஸ்தி ஆகிடும். பணம் வந்து அப்படியே வெள்ளம் மாதிரி அடிச்சுட்டு வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம். அடுத்தது வந்து வியாபாரமும் நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல எந்த ரூமில் வேணாலும் எந்த மூலையில் வேணாலும் எந்த ரூமில் வேணாலும் வச்சு பாருங்களேன். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூமில் பெட்ரூமில் வந்து நீங்கள் ஒரு சால்ட் வாட்டர் வச்சு பாருங்கள். அது வந்து ஒரு ஓரளவுக்கு கரைஞ்சி போய் மாறி கலர் மாறிடுச்சுன்னா கூட பரவாயில்ல. இதே வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பொங்கி சால்ட் வெளியில் வந்ததுன்னா உங்களுக்குள்ளே ஏதோ வந்து ஒரு தீய சக்தி இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில், அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா டெய்லி வந்து அதை எடுத்து வாட்டரை எடுத்துகிட்டு பொங்கி வந்த உடனே எடுத்துகிட்டு மாற்றிடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பசங்க படிக்கிற ரூமில் ஒழுங்காக படிக்கல அப்படிங்கும் பொழுது நார்மலாக எல்லா ரூம்லேயுமே இதை நீங்கள் வச்சு பார்க்கலாம். வச்சுட்டு மாற்றிடுங்க, மாற்றிட்டே இருங்க. சில ரூமெல்லாம் நல்லாவே இருக்கும், அதனால் அது ஒன்றும் திருப்பி திருப்பி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சவுத் வெஸ்ட் கார்னரில் மட்டும் கம்பல்சரி வந்து சால்ட் வாட்டர் சால்ட் போட்டு, அதாவது கல்லுப்பு போட்டு தண்ணி எப்போவுமே வச்சுட்டே இருங்க. அது நெகட்டிவ் எனர்ஜி எடுத்த பிறகு கூட திருப்பி மாற்றி மாற்றி வைங்க. இதனால என்ன ஆகும்னா பணத்தடையெல்லாம் நீங்கி பணம் வந்து உங்களுக்கு நல்லா வராது. உங்களுக்கு தகுதியான பணம் கம்பல்சரி வரும். இன்னொன்று வந்து உங்களுக்கு தகுதியான பணம்னா நீங்கள் இப்போ செய்கிற வியாபாரத்துக்கு ஒரு தகுதியான பணம் இருக்கும். இப்போ செய்கிற வேலைக்கு ஒரு ப்ரமோஷனோ இல்லை வியாபாரத்தில் வந்து நிறைய இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான டிப்ஸு. நீங்கள் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணுன்னா என்னோடய channel subs mala shan DIVINE BLISS channel subscribe பண்ணி பாருங்கள். HERBAL PRODUCTS க்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்மீக பொருள் ஏதாவது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.